ஹலோ ஃபிரண்ட்ஸ், நமக்கு 1000 நண்பர்கள் இருக்காங்க. நமக்கு பல நூறு உறவுகளும் இருக்காங்க. பாக்குறவங்க எல்லாருமே நல்லவங்களா தெரியுறாங்க. இதுல யாரு உண்மையானவங்க, யாரு நடிக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே இந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. துரோகம், முகமூடி, பொய், வேஷம் என்று ஒவ்வொரு முறையும் ஏமாறும் போதும் மனசு பயங்கரமா வலிக்குது. என்ன பண்றது? இதுதான் இன்றைய நவீன உலகத்தின் டிசைனா இருக்குது. வாங்க இன்றைய கதைக்குள்ள போலாம். தந்தை ஒருவர் ஒரு பெரிய ஆட்டை வெட்டி கறி சமைத்து விட்டு தன் மகனிடம் சொன்னார். மகனே, நம்முடன் சேர்ந்து சாப்பிட என் நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைக்கலாம். எல்லோரும் சேர்ந்து ஆட்டுக்கறி விருந்து சாப்பிடுவோம் என்றார். அவருடைய மகன் தெருவுக்கு வந்து கத்த ஆரம்பித்தான். தயவு செய்து எங்கள் வீட்டில் எரியும் தீயை அணைக்க எங்களுக்கு உதவுங்கள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு சில மக்கள் வெளியே வந்தனர். மீதமுள்ளவர்கள் உதவிக்கான கூக்குரலை கேட்காதது போல் செயல்பட்டனர். வந்தவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறி விருந்து சாப்பிட்ட பின்பு சந்தோஷமாக உரையாடி ஆட்டமாடி பாட்டு பாடி நள்ளிரவு வரை நன்றாக கொண்டாட்டமாக கழித்தனர். திகைத்த தந்தை தன் மகனிடம் திரும்பி அவனிடம் கேட்டார். வந்த மக்களை எனக்கு தெரியாது. இதுவரை அவர்களை நான் பார்த்தது கூட இல்லை. என்னுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எங்கே? மகன் சொன்னான், தங்கள் வீடுகளிலிருந்து வெளியே வந்தவர்கள் நம் வீட்டில் எரிவதாக நினைத்த தீயை அணைப்பதற்கே அன்றி விருந்து உண்ண அல்ல. இவர்களே நம்முடைய தாராள மனப்பான்மைக்கும் விருந்தோம்பலுக்கும் தகுதியானவர்கள் அப்பா. அதனால்தான் அவர்களை விருந்துக்கு அழைத்தேன். நீங்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறீர்கள் என்று தெரிந்தும் உங்களுக்கு உதவாதவர்கள் ஒரு நாள் நீங்கள் வெற்றியடையும் போது அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள எப்படி தகுதியானவர்களாக இருக்கக்கூடும்? எதையும் எதிர்பார்க்காமல் உதவுபவர்களே உண்மையான நட்பு, உண்மையான உறவு. அவர்கள் பேசும் வார்த்தையும் சிரிக்கும் சிரிப்பும் காட்டும் அன்பு மட்டுமே உண்மையானது. உண்மைதாங்க. ஆணி நிமிர்ந்து நின்றால் சுத்தியலுக்கு பிடிக்காது. மனிதனாய் நிமிர்ந்து நின்றால் சுத்தி உள்ளவர்களுக்கு பிடிக்காது. தடம் மாறும்போது தட்டி கேட்பவர்களோடும் தடம் பதிக்கும் போது தட்டி கொடுப்பவர்களோடும் பயணியுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யார் உண்மையான நண்பன், யார் யார் உண்மையான உறவுகள், சொந்தம், பந்தம், நேசம், நட்பு, காதல், இங்கே எது உண்மையான பாசம், எது பொய் வேஷம் என்பதை நாம் கஷ்டத்தில் இருக்கும் போதுதான் கண்டுபிடிக்க முடியும். ஆம், அன்பானவர்களை ஆபத்தில் தான் அறிய முடியும். ஒரு சில உறவுகள், நட்புகள் மட்டுமே நம்மை சுற்றி இருந்தாலும் அவர்கள் உண்மையானவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கட்டும். எல்லோரிடமும் அன்பாக இரு. காலம் உனக்கு யார் அன்பானவர்கள் என்று அடையாளம் காட்டும்.
விலை மதிப்பற்ற அன்பு தான் விலைக்கு வாங்க முடியாத உறவுகளை நமக்கு பெற்றுத்தரும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.